இந்த ஆராதனையில நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவன் ஆராதனைக்கு ஒரு மிக முக்கியமான தகுதியை சமாரியா பெண்ணிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படி அந்த சமாரியா பெண்ணிடத்துல பேசும் பொழுது ஆராதனைக்கு ஒரு முக்கியமான தகுதியை வைத்திருக்கிறார். யோவான் 4ஆம் அதிகாரம் 23வது வசனம் பாருங்க.
உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார்.
இங்க தொழுது கொள்ளுவதற்கு ரெண்டு முக்கியமான தகுதியை தேவன் வைக்கிறார். என்ன தகுதி அது? அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் எப்படி தொழுது கொள்ள வேண்டும்? ஆவியோடும் உண்மையோடும். ஆங்கிலத்தில் அது எப்படி வருகிறது என்று சொன்னால் ஸ்பிரிட் அண்ட் ட்ரூத். இதுல இன்றைய காலகட்டத்து ஆராதனையில என்ன இருக்கிறது? ஸ்பிரிட் என்று மாத்திரம் இருக்கிறது. அது உண்மையில ஸ்பிரிட் கிடையாது. இன்றைக்கு நாங்கள் ஆவியினாலே ஆராதிக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அடுத்து ஒன்று வருகிறது, என்ன இல்ல? No truth. இது ரெண்டும் தனியாக பிரிந்து விட்டால் அங்கு வேலை செய்யாது. ஆவியானவர் வார்த்தையின் மூலமாக வேலை செய்யக்கூடியவராய் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரை இன்றைக்கு நாம் ஆராதனையிலே மட்டும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், அல்லது பயன்படுத்துவதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆராதனை உண்மையாகவே நல்லா இருந்துச்சு, ஆவிக்குரிய ஆராதனை, மன நிறைவா இருந்தது, தேவ பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்தோம் என்று சொல்லும் போதெல்லாம் மேக்சிமம் 99% ஜனங்கள் எதை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், உடல் உற்சாகத்தையும் சரீர உற்சாகத்தையும் மாத்திரமே அடிப்படையாக வைத்து இந்த ஆராதனை ஆவியின் ஆராதனை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தேவன் ஒரு அழகான தகுதியை நமக்கு வைக்கிறார். நீங்கள் தேவனை ஆராதிப்பதற்கு என்ன தேவை? Spirit and truth. இந்த சத்தியம் இல்லாமல் அங்கு ஆராதனை இருக்க முடியாது. இன்றைக்கு நாம செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு, சத்தியம் இல்லாத சத்திய ஆவியானவரை நாம் பார்க்க ஆரம்பித்து விட்டோம். சத்தியத்தை அல்லது வேதத்தை விட்டு விட்டு ஒரு ஆவியானவரை நாம் பின்பற்ற ஆரம்பித்திருக்கிறோம். இது மிகப்பெரிய ஆபத்து எனக்கு அன்பானவர்களே. பரிசுத்த ஆவியினுடைய அனுபவம் என்பது அது ஒவ்வொருவருக்கும் உரியது. அந்த அனுபவம் இல்லாமல் யாராலும் பேச முடியாது என்று ஒருவர் சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவருடைய அனுபவம் சத்தியத்தோடு சார்ந்தது. சத்தியம் இல்லாத, வேதத்தில் இல்லாத, வேதாகமத்திலே சொல்லப்படாத எந்த ஒரு அனுபவமும் அது தவறானதே, பொய்யானதே, வஞ்சிக்கப்பட்டு விடாதீர்கள். இவை எல்லாவற்றுக்கும் வேதம் தான் நமக்கு ஆதாரமாய் இருக்கிறது. சத்திய ஆவியாகி அவர் வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில என்ன நடக்கும் என்றுதான் வேதம் சொல்லுகிறதே ஒழிய, உங்கள் சரீரத்துல என்ன மாற்றம் என்பதல்ல. நம் வாழ்க்கையில சத்திய ஆவியானவர் இருக்கிறார் என்பதற்கு என்ன ஆதாரம் என்பதை குறித்து சமீப காலத்துல நாம் சில செய்திகளை கேட்டுக்கொண்டிருந்தோம் அல்லவா? ஒரு விஷயத்தை சீர்தூக்கி பாருங்க. முதலாவது, ஆராதனை என்பது அது சத்தியமும் பரிசுத்த ஆவியானவரும் சேர்ந்தது. இது ரெண்டுல எதுவுமே இல்லை அல்லது ஏதோ ஒண்ணு இல்லை அப்படின்னா it is wrong. இன்றைக்கு நிறைய சபைகள் வெறும் ஆவியானவரை வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. ஒரு சில சபைகள் என்ன பண்றாங்க, நாங்கள் சத்தியத்தை மாத்திரம் போதிக்கிறோம், எங்களுக்கு வசனம் இருக்கிறது, வசனம் வசனம் என்று சொல்லி மேலோட்டமாக ஜீவன் இல்லாத வேத வார்த்தைகளை அப்படியே மனப்பாடம் பண்ணி வைத்துக்கொண்டு தங்கள் வாழ்க்கையில ஆவிக்குரிய எந்த அனுபவத்தையும் வெளிப்படுத்தாதவர்களாய் ஜீவிக்கிறதையும் நாம பார்க்கிறோம். இவங்க பெரும்பாலும் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜீவன் இல்லாத ஒரு சரீரத்தை போன்றவர்கள். ஒரு வார்த்தை பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையோடு அது இணையும் பொழுதுதான் அங்கு அது செயல்முறைக்குள்ளாக வருகிறது. ஆவிக்குரிய என்கிற அந்த பதத்திலே வேதம், ஸ்பிரிட், பரிசுத்த ஆவியானவர் இரண்டு பேரும் சேருகிறதைத்தான் நாம் பார்க்கிறோம். வேதம் இல்லாத பரிசுத்த ஆவியானவர் இல்லை. ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்கிறேன். 1 தெசலோனிக்கேயருடைய புத்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
எங்கள் சுவிசேஷம் உங்களிடத்தில் வசனத்தோடே மாத்திரமல்ல, வல்லமையோடும் பரிசுத்த ஆவியோடும் முழு நிச்சயத்தோடும் வந்தது.
நல்லா கவனிங்க. கர்த்தருடைய வார்த்தை வெறும் வசனமாக என்ன செய்யல, வரல, பரிசுத்த ஆவியோடு வந்தது. அப்ப ஒரு வசனம் பரிசுத்த ஆவியோடு வருவதற்கு என்ன செய்யணும்? நாமளா அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன் பிரதர், ஆனா பரிசுத்த ஆவியை கூட்டு வர்றதுன்னா எங்க போய் கூட்டு வர்றது? அவரா தானே வர முடியும். ஒரு வசனத்தை நீங்கள் சரியாக தியானிக்கும் போதுதான் அங்கு பரிசுத்த ஆவியானவர் செயல்படுகிறார். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வேத வசனத்தை என்ன செய்யுங்கள், ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. அப்ப நீங்க எந்த அளவுக்கு வேதத்தை ஆராய்கிறீர்களோ, அதற்காக நேரத்தை கொடுக்கிறீர்களோ, அந்த அளவுக்கு அந்த வேதம் சரியாக நம்மால் புரிந்து கொள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வருகிறது. அதோடு தான் பரிசுத்த ஆவியான நம்மோடு கூட வருகிறார். அவர் அந்த புரிந்து கொள்ளுவதற்கு எனக்கு உதவி செய்கிறார். வேதத்தை சரியாய் புரிந்து கொள்ளாமல் தவறாக வியாக்கியானம் செய்யும் பொழுது அங்க பரிசுத்த ஆவியானவர் வருவதில்லை. இந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் வருகிறார் என்று சொல்லுகிறதனுடைய இது என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்குள்ளிருந்து செயல்படுகிறதை குறித்து பேசுகிறேன். ரெண்டு விஷயங்கள் வர்ஷிப்புக்கு தேவைப்படுகிறது. ஒன்று ஸ்பிரிட், பரிசுத்த ஆவி. இன்னொன்னு ட்ரூத். சில இடங்கள்ல வித்தவுட் ட்ரூத், சத்தியம் இல்லாத ஆவியை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். சில இடங்கள்ல வெறும் ஆவியானவர் இல்லாத சத்தியத்தை குறித்தும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த எச்சரிக்கையோட நாம் இருப்போம்.